அப்படிதானே? சோ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, விளம்பரம் பண்றவங்க துரோகி, உலக ரீதியா அவங்க வந்துட்டு ஒரு பெரிய மோசக்காரர்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்கள வஞ்சிக்கிறீங்க. அவங்க வருமானத்திற்காக வாழ்வதற்காக வந்தவர்கள், சாதாரண ஒரு பசங்க. அவங்க மேல ஒரு சர்வதேச கைக்கூலின்னு ஒரு பச்சை குத்துறது சிரிப்பு வருது சார். உங்களுடைய ஆளுமையை இது வந்துட்டு குறைத்து மதிப்பிடுவதாக அமைகிறது. நான் ஓப்பனா சொல்லிடுறேன், உங்களுக்கு பேச தெரியல, எப்படி சமுதாயத்துல மீடியாவை அணுகணுங்கிறது தெரியல.
மோஸ்ட் டேஞ்சரஸ், வருங்காலத்தில் மிகப்பெரிய இந்த தேசத்திற்கும் சரி இந்த மாநிலத்திற்கும் மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய.
நான் ஓப்பனா சொல்றேன், எத்தனையோ வருஷம் நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றீங்க. நீங்க பாலாவை முதல் எப்படி பேசுனீங்கன்னா, நேபாள அளவுக்கு தமிழ்நாடு இந்தியா கூட மாறலாம் அப்படி மாதிரிலாம் நிறைய பேசுனீங்க சார்.
அந்நிய கைக்கூலினா நீங்க நேரடி கைக்கூலி கிடையாது.
ஆனா இன்னைக்கு அதற்கு அப்படியே ஆப்போசிட்டா பேசுறீங்க.
இப்போ இன்னைக்கு உள்ள பெ- பெண்களை வந்து இவ்வளோ இந்தந்த லிப்ஸ்டிக்கும் இந்த மேக்கப் போட வைத்தது யார் அப்படின்னா அதோட ஓனர் வேற.
என்ன காரணம் அப்படின்னா, உங்ககிட்ட அதற்கான ஆதாரங்கள் மேபி இல்லாம இருந்திருக்கலாம். ஓப்பனா சொல்ல போனா சில பேருடைய தூண்டுதலுக்காகவோ இல்லைன்னா உங்களுக்கு பேச தெரியாமலோ வார்த்தையை விட்டுட்டீங்க. இப்போ விட்ட வார்த்தைக்கு ஏத்த ஒரு விடை கொடுக்கணுங்கிறதுக்காக தேவையில்லாத அப்ளிகேஷனுக்குலாம் வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தான், இவன் பின்னாடி இன்னொருத்தன் இருந்தான், என்னென்னலாமோ சொல்ல வரீங்க. ஆம்புலன்ஸ் விஷயத்துல எவ்வளவு துல்லியமா நீங்க வந்துட்டு ஆதாரங்கள் எல்லாம் கொடுத்தீங்க, இது பழசுன்னு காட்டினீங்க. நாங்க சொன்னா அவன் வாங்குற காசுக்கு அவன் பழசு தான் கொடுக்க முடியும். அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த வீக்கலால ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, பயன்பாட்டுல இல்ல, கொடுத்துட்டு வாங்கிட்டானா, இந்த மாதிரி ஏதாவது ஆதாரம் இருந்தா கொடுங்க பேசலாம்னு சொன்னோம். அதற்கு பிறகு வந்துட்டு அவன் வந்து கொடுக்கறதெல்லாம் போலி, எதுவும் செய்யல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நீங்க சொன்னீங்க. அதற்கு அடுத்த வீடியோல அவன் நல்ல பையன், என்னென்னமோ மாத்தி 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 எங்களுக்கே பைத்தியம் முடிக்கிற மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கீங்க. என்னதான் ஆச்சு உங்களுக்கு, எங்களுக்கே சிந்தனை உண்டாகிற மாதிரி நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப வந்து நிக்கிறீங்க ஒரு அப்ளிகேஷன்.